திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமானுடைய திருவடிகளை வணங்கி அவர் அருளி செய்த திருவெழுக்கூற்றிருக்கை என்ற பதிக சிந்தனையை தொடர்வோம். அகத்தியர் தேவார திரட்டிலே 12வது பதிகமாக அமைந்திருக்கின்ற இந்த திருவெழுக்கூற்றிருக்கை எம்பெருமானுடைய அருள் திறத்தையும் அருள் வடிவத்தையும் நமக்கு காட்டி நிற்பவை. அருள் வடிவம் அப்படின்னு சொல்லுகிற பொழுது அவனுடைய தோற்றம் என்பது ஒருபுறம் இருக்க, அவன் எழுந்தருளி இருக்கின்ற தலத்தினுடைய தன்மையும் அந்த தலத்திலே அவன் அருளி செய்கின்ற அந்த சிறப்புகளும் அதுவும் அவனுடைய உருவமாக வடிவமாக நமக்கு அமைந்து எம்பெருமானுடைய எம்பெருமானை நாம் வழிபடுவதற்கு துணை செய்கின்ற வகையில் அமைபவை. ஆக அந்த வகையில பார்க்கின்ற பொழுது இங்கே இப்ப இன்னைக்கு 32வது அடியிலிருந்து 42வது அடி வரைக்குமாக உள்ள பகுதியிலே அடுத்த இருக்கை அமைகிறது. அடுத்த இருக்கை அப்படின்னு 7வது இருக்கை. அது வந்து 1லிருந்து 7 வரைக்கும், 7லிருந்து அடுத்து 6 5 4 3 2 1 என்று அடுத்த அந்த இருக்கை நமக்கு அமைந்த தன்மை. ஆக எண்ண அலங்காரத்தோடும் பெயர் அந்த தலங்களுக்கு உரிய தலத்திற்கு உரிய பல பெயர்களினுடைய சிறப்பையும் ஞானசம்பந்த பெருமானுடைய அந்த கவித்திறமும் அவருடைய கலை ஞானமும் அவருடைய இந்த பதிகங்கள் எப்படி அமைந்திருக்குமோ அந்த அமைப்பினுடைய சிறப்பையும் இப்படி ஒரு சேர நமக்கு எடுத்துக்காட்டுவதாக அமைந்திருப்பது இந்த பகுதின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே தெரிந்ததுதான் அவருடைய 8வது பாடலானது. ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகங்களிலே 8வது பாடல் ராவணனை எடுத்து சொல்லும். ராவணனுடைய அந்த வலிமை, அந்த வலிமை ரொம்ப 1008 அண்டங்களையும் 1008 யுகம் ஆளக்கூடிய அவ்வளோ வலிமை உடையவன், தவ வலிமையும் உண்டு. அப்படிப்பட்ட அந்த அசுரன் அரக்கனினுடைய வலிமையை அப்படியே விரல் நுனியிலே எம்பெருமான் அடக்கி நிறுத்தினான். இதை எல்லா 8வது பாடல்லையும் ஞானசம்பந்த பெருமான் சொல்வார். அது மட்டும் இல்ல, அவருக்கு திருப்பி அருள் செய்ததையும் சொல்வார். அவன் வணங்கி நின்ற பொழுது, அவன் பாடிய பொழுது சாமகானம் பாடி அந்த வாழ் பெற்ற அந்த கருத்தையும் பதிகங்களிலே சொல்வார். ஆக எட்டாவது பாடல் என்பது அப்படி ஒரு தனிச்சிறப்போடு அமைந்திருப்பது. அதையும் காட்டி ஒன்பதாவது பாடலிலே திருமாலும் பிரம்மனும் அடிமுடி தேடிய அந்த கருத்தையும் சொல்லி, இப்படி பல கருத்துக்களை உள்ளடக்கியதாக இந்த ஒரே பாடலுக்குள் வைத்து காட்டிய பெருமை ஞானசம்பந்தருக்கு உண்டு. ஆக இந்த பகுதியானது எப்படி அமைந்திருக்கிறதுன்னு பாக்குறோம். ஒரு மலை எடுத்த இரு திரள் அரக்கன் விரல் கெடுத்தரோளினை புறவம் புரிந்தனை முன்னீர் தோயின்றோன் நான் முகனறிய பண்பொடு நின்றனை சண்பை அமர்ந்தனை என்று இந்த ஒரு பகுதியை முதலே பார்த்துவிட்டு அடுத்த அடுத்த பகுதியை பார்க்கலாம். ஒரு மலை அப்படிங்கிறது இந்த இடத்துல அந்த ஒப்பற்ற மலையாகிய கைலாய மலை, இமயமலை இல்லையா, கைலாயம். அப்ப இங்க ஒரு அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் நமக்கு ஒன்று என்கின்ற எண்ண அலங்காரத்தை காட்டி இன்னொரு பக்கம் ஒப்பற்ற என்ற அந்த பொருளையும் உணர்த்தி நிற்கின்றது. அந்த ஒரு மலை, அந்த எடுத்த அந்த கைலாய மலையை எடுத்த இரு திரள் அரக்கன். இங்கேயும் இரு அப்படிங்கிறது மிகுந்த அப்படின்னு தான் பொருள். அப்ப மிகுந்த வலிமையுடைய ராவணன் இரு. அப்ப இருங்கிற எண்ண அலங்கார கருத்தையும் காட்டி இரு அப்படிங்கிற மிகுந்தங்கிற பொருளையும் காட்டி நிற்கின்ற தன்மை. அப்ப மிகுந்த வலிமையுடைய அந்த ராவண அரக்கனுடைய விரல் கெடுத்து, விரல்னா வலிமை, அதை நீ இங்கே அப்படியே அடக்கினான் எம்பெருமான். அப்ப எல்லா எட்டாவது பாடல்கள்லையும் வர்ற அந்த செய்தியை இங்க இந்த அடியிலே 32 33 இந்த அடியில நமக்கு காட்டிவிட்டார். ஒரு இந்த இரண்டு அடிகள்ல அந்த எட்டாவது பாடலுடைய கருத்தானது இங்கே அமைகின்றது. அப்ப 47 அடிகள் கொண்ட ஒரே பாடலாக பாடினாலும் அதுல எதையுமே விடல ஞானசம்பந்த பெருமான். ஒரு பதிகத்துல அவர் என்னென்ன சொல்லுவாரோ எல்லா கருத்துக்களும் அங்கே அதுவும் அமைத்து அப்படியே வருகின்ற பொழுது இங்கே எட்டாவது பாடல் கருத்தாக ராவணனுடைய கருத்தை சொல்லி அவனுடைய அகந்தையை அழித்த அந்த குறியீடு. இப்ப ராவணனை அழித்ததுன்னா என்ன அர்த்தம்? ராவணனை அழிச்சாரா? இல்ல. ஏன் எட்டாவது பாடல் முழுவதிலும் இந்த கருத்தை சொல்றாரு அப்படின்னா, அவனுடைய அகந்தையை அழித்தான். அடுத்து அவனுக்கு அருளும் செய்தான். மேலும் அவனுக்கு அருள் செய்த அந்த தன்மையையும் அருளினை, வார்த்தையை எப்படி வைக்கிறாரு, விரல் கெடுத்து அருளினை. இதை நமக்கு சொல்லுகிற பொழுது சேக்கிழார் பெருமான் ரொம்ப அருமையாகவே மண்ணினில் வாழ்ந்தார்கள் பிழைத்தாலும் வந்தடையின் அப்படின்னு ஒரு பாட்டுல ரொம்ப சிறப்பாக சொல்லுவார். அந்த எம்பெருமானுடைய ஆக்கப்பாடு அருள் செய்தார் அப்படிம்பார். அது என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல பிழை செய்கிறது இருக்கும், ஆனா பிழை செய்தாலும் அதை உணர்ந்துடணும். ஐயோ நம்ம பண்ண தப்பு அப்படின்னு உணர்ந்து திருந்தி விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு மன்னிப்பு உண்டு. இனி திருப்பி அந்த தவறை செய்யவே மாட்டேன் அப்படின்னு வாழ்நாள் முழுவதும் இனி இந்த இப்படி ஒரு தப்பு செய்யவே மாட்டேன்னு உறுதி எடுக்கிறாங்க பாருங்க. அவங்க அப்படி எடுத்து எம்பெருமான்கிட்ட தஞ்சம் புகுந்தவர்களுக்கு எம்பெருமான் மன்னிப்பு கொடுக்கறது மட்டும் இல்ல, அருளும் கொடுப்பான். இதுதான் இந்த இடத்துல அவ்வளோ ஒரு சிறப்பு. இதைத்தான் ராவணன் பண்ணான். மன்னிப்பு உண்டு அப்படிங்கிறத நமக்கு எட்டாவது பாடல் உணர்த்தி நிற்கிறது. அதோட திருப்பி அந்த தவறை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதையும் உணர்த்துகிறது. திருப்பி செஞ்சா திருப்பி தண்டனை தான். ஆக அவன் சாமகானம் பாடி வந்து அடைந்து இறைவனை வழிபட்டு மன்னிப்பு கேட்ட தன்னுடைய தவறை உணர்ந்த தன்மையினால் அவனுக்கு அந்த கருக்கு வாழும் 1008 யுகங்கள் 1008 அண்டங்களையும் ஆளக்கூடிய அந்த வரத்தையும் தந்தான் எம்பெருமான். அப்ப வாழ்நாளும் வாழும் அவனுக்கு கிடைத்தது அப்படின்னு சொன்னா அதற்கு காரணம் உணர்தல், தன்னை உணர்தல், தம் தவறை உணர்தல். இதை இந்த எட்டாவது பாடல்ல ஞானசம்பந்த பெருமான் ஒவ்வொரு பதிகத்திலும் உணர்த்துகிறார்னா இங்கே இந்த இடத்துல உணர்த்தி இருக்கிறார். இதை சொல்லிவிட்டு இப்ப அடுத்த கருத்து, இதுல வருகின்ற அடுத்த கருத்து என்னது அப்படின்னு சொன்னா புறவம் புரிந்தனை. இப்ப 1 2 மட்டும்தான் காட்டி இருக்கிறார், 3 4 வரல. இப்ப அந்த இருக்கையில அலங்காரத்துல எண்ண அலங்காரத்துல 1 2 மட்டும்தான் இங்க இந்த அடியில வந்திருக்கு. அடுத்தது சொல்லப்பட்டது என்னன்னா புறவம் அப்படிங்கிற சீர்காழிக்குரிய மற்றொரு பெயர். அந்த புறவம் என்று சொல்லப்படுகின்ற சீர்காழி பதியில நீ விரும்பி வீற்றிருக்கின்றாய். புரிந்தனை அப்படிங்கிறது என்னன்னா புரிந்து நிற்கின்றாய் அப்படின்னு சொன்னா ரொம்ப விருப்பத்தோடு அங்க இருக்கின்றாய் அப்படின்னு அர்த்தம். புறவம் அப்படிங்கிற பெயர் காரணத்தையும் சொல்ற. சாதாரண புறவம்னு சொன்னா காடு, அதுவும் முல்லைக்காடு அப்படின்னு தான் சொல்லும், அந்த பொருள் உணர்த்தும். ஆனாலும் இங்கே இந்த தலத்திற்கு புறவம் என்பது ஒரு சிறப்பு பெயராக அமைகிறது. அது என்னது அப்படின்னு சொன்னா புறவம் அப்படிங்கிறது புறா. இந்த இடத்துல புறாவுக்கு எம்பெருமான் சிறப்பு பண்ணார். அந்த புறா சிறப்படைந்த தலம் என்பதனால் புறவம்.
அது யார் அந்த புறா அப்படின்னு அடுத்து நமக்கு கேள்வி வரும் இல்லையா? அதுதான் சிபி சக்கரவர்த்தி. நம்ம சங்க இலக்கியங்கள்ல எல்லாம் பார்த்திருப்போம், கொடையேழு வள்ளல்கள் அப்படின்லாம் பார்த்திருப்போம். அதுல ஒருத்தர் சிபி. அந்த சிபி சக்கரவர்த்தி தன்னுடைய அந்த சதையை எல்லாம் அறிந்து கொடுத்தார் இல்லையா? அந்த தசை பகுதியை எல்லாம் அந்த புறாவுக்காக கொடுத்தார். அப்ப அந்த புறாவாக வந்தது யார் அப்படின்னு சொன்னா அக்னி. அது அங்க அந்த விஸ்வாமித்திரர், வால்மீகி இவங்களுக்கெல்லாம் உள்ள ஒரு போட்டியில அங்க நடந்த ஒரு திருவிளையாடல் அது. அப்ப அக்னியைத்தான் அனுப்பி வைக்கிறார். அப்ப இங்கே வந்து அந்த அக்னி புறாவாக வந்தது, அந்த கருடனாக வந்தது அக்னியா? ஆமா, கருடனாக வந்தது அக்னி. புறாவாக வந்ததுல கருடனாக. அப்ப அதுக்கும் அங்க சாபம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி சிபி சக்கரவர்த்தியினுடைய சதையை எல்லாம் அறிந்த தன்மையினால் அப்படிங்கிறது. அப்ப அந்த புறாவாக வந்தது இங்க வந்து தன்னால் இந்த சிபி சக்கரவர்த்திக்கு இப்படி வந்ததே என்று நினைந்து வந்து வழிபாடு செய்ததாம். அத கருத்தை இங்க சொல்வார். ஆக அந்த புறாவுக்காக தான் தன்னுடைய கொடையை தொடையை அறிந்து கொடுத்தான், சதையே அறிந்து கொடுத்தான். அப்ப அப்படிப்பட்ட சிபி சக்கரவர்த்தியும் அந்த அக்னியாக இருந்த புறாவும் இங்க வந்து வழிபாடு செய்து அந்த முக்தி பெற்றனர். அந்த ரெண்டு பேருக்கும் இந்த தலத்துல எம்பெருமான் முக்தி கொடுத்தான். அதை உணர்த்துகின்ற வகையில தான் புறவம் அப்படிங்கிற இங்க பெயர் இங்கே அமைந்தது. அதை ஞானசம்பந்த பெருமான் நிறைய பாடல்கள்ல எடுத்து காட்டியிருக்கிறார். ஒரே பாடல்லையும் இந்த மாதிரி காட்டிட்டார். ஒரே பதிகத்துல 12 பேரையும் சொல்லி சிறப்பித்த பதிகங்களும் உண்டு. சக்கரமாற்று, மொழி மாற்று, இந்த மாதிரியான பதிகங்கள் எல்லாம் பார்த்தா பல்பெயர் 10 இதுல எல்லாம் பார்த்தா 12 பேருக்கும் அங்க சிறப்பு இருக்கும். அப்படிப்பட்ட பதிக சிறப்பு உடையவை. இங்க ஒரே பாட்டிலேயே இந்த 12 பெயர்களுக்கும் உள்ள சிறப்பும் பெயர் காரணமும் அதோடு எண்ண அலங்காரமும் அருள் திறமும் பொருள் திறமும் என்று பலவாறு அமைந்த இந்த அற்புத பதிகம். இப்படி ஒருமலை எடுத்த இருத்திரல் அரக்கன் விரல் கெடுத்த அருளினை புறவம் புரிந்தனைன்னு 2 அடியில சொன்னவர் அடுத்த 2 அடிகளிலே முன்னீர் துயின்றோன் நான்முகன் அரியா பண்பொடு நின்றனைங்கிற. ஆக முன்னீர்னா கடல்னு அர்த்தம். முன்னீர் அப்படின்னா கடலுக்கு இன்னொரு பேர்.
மூன்று வகை நீரும் வந்து கலக்கின்ற இடம் அந்த கடல். அதனால முன்னீர்னா கடல்னு பொருள். அப்ப அந்த கடல்ல தூங்குறவன் துயின்றவன் யார் அப்படின்னா திருமால். பாற்கடலிலே உறங்குகின்ற திருமால். அடுத்து நான்முகன். இவங்க ரெண்டு பேரும் அறிய முடியாத வகையில பண்போடு, அப்படிப்பட்ட பண்போடு நிமிர்ந்து உயர்ந்து அழல் பிளம்பாய் நின்றவன் எம்பெருமான். இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அடிமுடி தேடி அவர்கள் இருவரும் அலைந்து நின்றதும் காண முடியாமல் திரும்பி வந்து நின்று எம்பெருமான் சரணடைந்ததும். இந்த கருத்தை ஒவ்வொரு 9வது பாடலிலும் நமக்கு ஞானசம்பந்தர் உணர்த்தி இருப்பார் இல்லையா? அவர்களால் அறிய முடியாத தன்மை அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வியாலோ செல்வத்தாலோ எம்பெருமானை நாம் அணுகிவிட முடியாது அப்படிங்கிறது தான். எல்லா சிவன் கோயிலையும் நீங்க லிங்கோத்பவர்னு பார்க்கலாம். சுத்தி வருகிற பிரகாணம் சுத்தி வர்றப்ப நேர சாமிக்கு பின்னால லிங்கோத்பவர் இருக்கும். அந்த லிங்கோத்பவர்ல மேல ஒரு அன்னப்பறவை இருக்கும், கீழே ஒரு இது பன்றி உருவத்தோடு கீழ் நோக்கியதாக இருக்கும். அது ரெண்டும் வேற ஒன்றும் இல்லை. அந்த அன்னப்பறவையாக இருப்பது பிரம்மனை குறிக்கும், அங்கே வராகமாக இருப்பது திருமாலை குறிக்கும். இதுதான் அந்த லிங்கோத்பவருடைய தத்துவம். அதுல என்ன நமக்கு உணர்த்துவதுன்னா, கல்வியாலேயோ செல்வத்தாலேயோ எம்பெருமானை காண முடியாது. இத உணர்த்திட்டு யார் தொழுது நிற்கிறார்களோ அவர்களுக்கு உறுதியாக எம்பெருமான் அருளுவான். இந்த நம்பிக்கையையும் ஊட்டுவார் ஞானசம்பந்தர் ஒவ்வொரு 9வது பாட்டிலையும். தொழுது நிற்பவர்களுக்கு நிச்சயமா உண்டு, நானே பார்த்துருவேன் முனைப்போடு போறவங்களுக்கு கிடையாது. இவ்வளவுதான் விஷயம். இதை உணர்த்துவது 9வது பாடல். அதை இங்கே காட்டிவிட்டு அப்படிப்பட்ட எம்பெருமான் எழுந்தருளி இருப்பது எங்கே அப்படின்னா ஷண்பை என்ற இந்த சீர்காழிக்குரிய மற்றொரு பெயர். அதிலே அவர் எழுந்தருளி இருப்பதை சொல்றார். ஷண்பை அமர்ந்தனை. இப்ப ஷண்பை அப்படிங்கிறது உண்மையிலேயே அது ஒரு வகை புல்லு, ஷண்பை புல் அப்படிங்கிறது. இப்ப ஒரு முறை இது மகாபாரதத்துல வருகின்ற ஒரு செய்தி, துர்வாச முனிவருக்கு இந்த சண்பை புல்லினால் ஒரு தோஷம் வந்தது. ஆக கிருஷ்ண பரமாத்மாவும் சரி, அவரை சார்ந்த அந்த யாதவ குலத்து மக்கள் அத்தனை பேரும் அங்கே அழிவதற்கு காரணமாக, ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ காரணமாக ஆகிவிட்டார். அப்ப அந்த சண்பை புல் அங்கே காரணமாக இருந்தது. அதனால அவருக்கு சண்பை முனி அப்படின்னு பேர். அந்த சண்பை முனி வந்து வழிபாடு செய்து இங்கே சிறப்பு பெற்றார். அந்த தோஷத்திலிருந்து விடுபட்டார். அதனால இவருக்கு வந்து இந்த தலத்திற்கு வந்து சண்பை அப்படிங்கிற பெயரும் உண்டு. அப்ப இந்த சீர்காழிப்பதிக்கு சண்பை என்கின்ற பெயர் வந்ததனுடைய காரணம் என்னது அப்படின்னு சொன்னா, சண்பை புல்லு என்பத அதனால் ஒரு தோஷம் அந்த காரணத்தினால் துர்வாச முனிவருக்கு சண்பை முனின்னு பேரு. அவர் இங்கே வந்து வழிபட்டு அந்த தோஷத்திலிருந்து விடுபட்டார் என்பதனால் இதற்கு சண்பை என்கின்ற பெயரும் உண்டு. அதை இங்கே சொல்கிறார், சண்பை அமர்ந்தனை. அப்ப இந்த சண்பை என்கின்ற தலத்திலே நீ விரும்பி அமர்ந்திருக்கின்றாய் என்ற இந்த கருத்தையும் இணைத்து காட்டுகின்றார் இந்த 34, 35வது அடிகளிலே. முன்னீர் துயின்றோன் நான்முகன் அறியா பண்பொடு நின்றனை சண்பை அமர்ந்தனை. ஆக இது இந்த இருக்கை கொஞ்சம் பெரிய இருக்கை, 7 தட்டுகள், 7 13 தட்டுகள் கொண்ட அறைகள் கொண்ட இருக்கை. அதுல நம்ம இப்ப 4 தான் பார்த்திருக்கிறோம், 4 அறைகள் தான். ஆக முதல் அறை என்னது அப்படின்னா ஒரு மலை, இரண்டாவது அறை இருத்திரல், மூன்றாவது அறை என்னன்னா முன்னீர், நான்காவது அறை நான்முகன். இப்படி அமைந்திருப்பது. இன்னும் தொடர்ந்து 5, 6, 7, அதன் பின்பு 6, 5, 4, 3, 2, 1 என்று இந்த இருக்கை பெரிய இருக்கையாக அமைந்திருப்பது. இதனை தொடர்ந்து நாம் சிந்திப்போம். இன்றைய தினம் இந்த அளவிலே நிறைவு செய்து கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.